முப்பது நாள் முப்பது வீடியோ, மூன்றாம் நாள். அன்புறவுகளே, இன்னைக்கு நம்ம ஐடபிள்யூஎஃப்னுடைய இஃப்தார் விருந்து. இன்னைக்கு வந்து நோன்பு மூணு. அதுக்காக நம்ம IWF வந்திருக்காங்க. ஐடபிள்யூனுடைய வருகை தான். அண்ணன் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபரு. அவங்க ஐ ஐடபிள்யூல ஒரு முக்கியமான மெம்பரும் கூட. ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் எங்கள் அண்ணன். அஸ்ஸலாமு அலைக்கும் தா. நல்லா இருக்கீதா? அப்புறம் நல்லா இருக்கலாண்ணே? நல்லா இருக்கலா? நல்லா இருக்கல? நம்மளுடைய நண்பர், நீண்ட நாள் நெடிய நண்பர்.
நம்மிடம் சில உபதேசங்கள்
வாண்ணா, நல்லா இருக்கலாண்ணா?
அடுத்து சதகாத்,
வாங்க
உணவளிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏழைகளுக்கு காசு கொடுக்கிறதா இருக்கட்டும், இது போல அமல்களையும் நாம் அதிக அதிகமாக இன்ஷா அல்லாஹ் செய்ய வேண்டும்.
வாங்க வாங்க. நான் ஜாமீன் நினைக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ் என்றால் அதை எப்படி ஒரு முஸ்லிம் மிஸ் பண்ண முடியும்?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அது தொழுவதுனால மட்டும், வெறும் இந்த இரவு தொழுகை, தராவி தொழுகை தொழுவதுனால மட்டுமே சேமிக்க வேண்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கீங்க? என்ன நல்லா வர்றாங்க.
காரணம் என்னன்னா, நியத்தை நாம் வைத்தோம் என்றால் அதை வைத்த நொடியிலேயே நமக்கு கூலி கிடைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கலாம்? நீ நல்லா இருக்கலாண்ணா? வாங்கண்ணா, வாங்க.
அந்த நியத்தை நாம் என்பது அடுத்த ஒரு நோன்பு நமக்கு வருமா என்பது எந்தவித கேரண்டியும் கிடையாது.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அண்ணன் அண்ணா நல்லா இருக்கலாண்ணா?
இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட மாபெரும் அருட்கொடை
உள்ளுக்குள்ளே என்ட்ரானோன்னே ஒரு சின்ன ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்குது. எத்தனை பேர் வர்றாங்க என்ன அப்படிங்கிற மாதிரி. அதோட ஒரு கவர் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த கவருக்குள்ளே ஒரு டோக்கன் கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி.
இரவில் இருக்கிற இறக்குற காரணத்தினால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது மாதத்தையே சிறப்பான ஒரு மாதமாக ஆக்கிவிட்டார். அதனாலதான் ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், லைலத்துல் கத்ர் வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த இரவு லைலத்துல் கத்ர். அவர் ஒரு ரெண்டு நிமிஷம் ரமதானை பற்றி ஸ்பீச் கொடுப்பாரு.
بكم العسر ولتكملوا العدة ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. O you who believe, observing as-sawm, the fast, is prescribed for you, as it was prescribed for those before you, that you may become al-muttaqun, the pious. Observing fast is for a fixed number of days, but if any of you is ill or on a journey, the same number should be made up from other days.
நல்லா இருக்கீங்களா? சரி,
And as for those who can, but with difficulty,
கண்டிப்பாக.
விட்டு விட்டா எடுத்துட்டு எங்களுக்கு ஈஸியாக அனுப்புகிற மாதிரி அனுப்பி விட்டுருக்கோம்.
example, an old man, they have a choice
நீங்கள் போட்டுட்டு வீடியோ போடக்கூடாது, விட்டு விட்டு
சரி, அனுப்பிவிட்றோம்.
either to fast
அனுப்புங்க, நாங்கள் செய்தி.
சரி தலைவர்.
or feed, or to feed a miskin for every day missed.
But whoever does good of his own record, it is better for him, and that to fast is better for you. You must complete the same number of days, and that you must magnify Allah. That is to say Takbir, Allahu Akbar. Allah is the most great, for having guided you so that you may be grateful to Him. Jazakallah khair.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக நம்ம தாவா சென்டர்ல படிக்கக்கூடிய இன்னொரு மாணவர் அப்துல்லா.
அன்பர்களே, அவருடைய மாபெருங்கிருபை நோன்பு மூணு அன்னைக்கு நம்ம எதிர்பார்த்ததை விட கூட்டம் அதிகமாக வந்தாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் தான் பயான் இருக்குது. இன்ஷால்லா அதையும் உங்களுக்கு காட்டுறேன். மாஷால்லா வேறு லெவல் கூட்டம், வேறு லெவல் ஏற்பாடு. ஐடிஎஃப்எஃப் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح،
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
வாழைப்பழம், சம்சா, பஜ்ஜி, சுண்டல், பக்கோடா, பேரிச்சம்பழம், ஜூஸு, தண்ணி, நோம்பு கஞ்சி. குட்.
We forgot about the burger.
என்னையா?
We forgot about
அவருக்கு மட்டும் பர்கர் கொடுத்துருக்காங்களாம். Thank you. அன்புறவுகளே, பல வருஷத்துக்கு அப்புறம் நோம்பு கஞ்சி எங்களுக்கு பல வருஷத்துக்கு அப்புறம் நோம்பு கஞ்சி கிடச்சிருக்கு இந்த வருஷம். மிஸ் பண்ண மாட்டேங்க.
அவர் ஒரு வாடை.
என்னது எத்தனை வகையான சாப்பாடுகள் வச்சு சாப்பிட்டாலும் நோன்பு துறக்கையில் நோன்பு கஞ்சியில் துறக்கிற சுகமே அது வேற தான். அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு திறந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் சிறப்பு பயன்கள்லாம் இருக்குது. உங்களை எதுக்கு காட்டவா? நீங்கள் தானே கஞ்சியும் போண்டா சாப்பிட்றீங்க. ஆ எல்லா மக்களும் நோன்பு திறந்துட்டாங்க, நாங்கள் தான் கடைசியாக திறந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து பயான் இன்ஷால்லா அடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு காட்டுறேன்.
أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
சரிங்க அன்புறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ் வந்தோம். ஒரு பெரிய சந்தோஷம். சந்தோஷம்னா நம்ம மக்களை சந்தித்தது ஒன்று. இன்னொன்று என்னென்னா நம்ம மக்கள் வந்து நம்மளுடைய வேலையை பற்றி ஒரு நூறு பேராவது கேட்டிருப்பாங்க. வேலை கிடைச்சிருச்சா? ஆ சரி சரி ஆ சந்திப்போம். ஆ வேலை கிடச்சிருச்சா, என்ன வேலை, எப்படி அப்படின்னு நம்ம மேலே ரொம்ப கேர் எடுத்து கேட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டும் இல்லாமல் வந்த வேலை சிறப்பாக முடிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ். நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்துல் பாசித் புகாருடைய வீடியோவும் நம்மளோட சேனலில் அடுத்து அப்லோட் ஆகும், அதையும் பாருங்கள். ஓகே, அல்ல பாய். பட் பயங்கரமான கூட்டம்ப்பா, சரியான கூட்டம்.
ஒரு மனிதனுடைய வாழ்வில் மூன்று நோக்கத்தை அவன் எதிர்காலத்தை நோக்கி நகரும் போது எடுத்துக்கொள்ள சொன்னார்கள். இந்த ஹதீஸை நாம் சாதாரணமாக கடந்து சென்றிருப்போம். ஆனால் இதுதான் ஒரு முஸ்லிமுடைய நோக்கம், ஒரு முஸ்லிமுடைய குறிக்கோள். அவன் இந்த உலகத்திலே வாழ்வது, குடும்பத்தார்களோடு இணைவது, செல்வத்தை சம்பாதிப்பது, கல்வியை கற்பது, குழந்தைகளை பெற்பது என இந்த உலகத்திலே அவனுக்கு அவனுடைய வாழ் வாழ்வுடைய அடிப்படைகளில் வரக்கூடிய எல்லா அம்சங்களும் இந்த மூன்றின் மீது யார் அமைக்கிறானோ அவன் வெற்றி அடைவான். இந்த மூன்றை விட்டும் யார் விலகி தனக்கான வாழ்வை மட்டும் யார் வாழ்ந்து மடிவானோ அவன் இந்த உலகத்திலும் தோற்பான், நாளை மறுமையிலும் தோற்று விடுவான்.